அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உன்னை நீ நம்பு, உற்சாகமாய் களமிறங்கு. நடந்ததை எண்ணி நாளும் கவலை கொண்டால், நடந்ததை எண்ணி நாளும் கவலை கொண்டால் நடக்க வேண்டியதும் நடக்காமல் போய்விடலாம். நடந்ததை எண்ணி நாளும் கவலை கொண்டால் நடக்க வேண்டியதும் நடக்காமல் போய்விடலாம். நடந்தது அனைத்தும் நடந்ததாக இருக்கட்டும். நடந்தது அனைத்தும் நடந்ததாக இருக்கட்டும். நடக்க வேண்டியதை நல்லதாக நீ நடத்து. அதையே எண்ணி அங்கலாய்ப்பு கொள்ளாமல், அதையே எண்ணி அங்கலாய்ப்பு கொள்ளாமல் கடந்து போய் நின்று கவனமாய் கணக்கெடு. அடுத்து வந்தால் தடுத்திட நீ பாரு, அடுத்து வந்தால் தடுத்திட நீ பாரு. நடந்ததன் காரணத்தை நடுநிலையாய் நீ யோசி. தடுப்பதற்கு வழி தேடி துடிப்புடனே செயல்பட்டு, தடுப்பதற்கு வழி தேடி துடிப்புடனே செயல்பட்டு நடக்கப் போவதை நடக்காமல் தடுத்துவிடு. முடியாது போனாலும் முயல்வதை நிறுத்தாதே, முடியாது போனாலும் முயல்வதை நிறுத்தாதே. முடியாமல் போகாது, முழு கவனம் அதில் செலுத்து. உன்னால் முடியுமென்று உமையவனும் எண்ணித்தான், உன்னால் முடியுமென்று உமையவனும் எண்ணித்தான் உன்னை சோதிக்க உபத்திரங்கள் தந்திடுவான். உன்னை நீ நம்பு, உற்சாகமாய்க் களமிறங்கு. உன்னை நீ நம்பு, உற்சாகமாய் களமிறங்கு. உமையவனின் சோதனையை ஒன்றுமில்லா விரட்டிவிடு. உமையவனும் மனம் மகிழ்வான், உனைப்பற்றி அறிந்திடுவான். உமையவனும் மனம் மகிழ்வான், உனைப்பற்றி அறிந்திடுவான். நன்மை செய்ய மனம் எண்ணி நல்லருளை தந்திடுவான். நடந்ததை எண்ணி நாளும் கவலை கொண்டால் நடக்க வேண்டியதும் நடக்காமல் போய்விடலாம். நடந்தது அனைத்தும் நடந்ததாக இருக்கட்டும். நடக்க வேண்டியதை நல்லதாக நீ நடத்து. அதையே எண்ணி அங்கலாய்ப்பு கொள்ளாமல் கடந்து போய் நின்று கவனமாய் கணக்கெடு. அடுத்து வந்தால் தடுத்திட நீ பாரு. நடந்ததன் காரணத்தை நடுநிலையாய் நீ யோசி. தடுப்பதற்கு வழி தேடி துடிப்புடனே செயல்பட்டு நடக்கப் போவதை நடக்காமல் தடுத்துவிடு. முடியாது போனாலும் முயல்வதை நிறுத்தாதே. முடியாமல் போகாது, முழுக்கவனம் அதில் செலுத்து.
உன்னால் முடியுமென்று உமையவனும் எண்ணித்தான், உன்னால் முடியுமென்று உமையவனும் எண்ணித்தான் உன்னை சோதிக்க உபத்திரங்கள் தந்திடுவான். உன்னை நீ நம்பு, உற்சாகமாய் களமிறங்கு. உன்னை நீ நம்பு, உற்சாகமாய் களமிறங்கு. உமையவனின் சோதனையை ஒன்றுமில்லா விரட்டிவிடு. உமையவனும் மனமகிழ்வான், உனைப்பற்றி அறிந்திடுவான். வணக்கம்.